இன்னும் சரியாக ஒரு கிழமையும் 6 நாட்களுக்கும் இருக்கி நீங்க வந்து உங்களோட ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்குரிய நாள் வருவதற்கு. நீங்க உங்களோட ஜனாதிபதியை செப்டம்பர் 21ஆம் தேதி தெரிவு செய்ய போறீங்க. நீங்க தான் தெரிவு செய்ய போறீங்க. ஸோ அது அந்த பவர் வந்து உங்களோட கையில் இருக்கு. சர்வஜன வாக்குரிமைன்னு சொல்ற வாக்குரிமை ஓட்டிங் பவர் உங்களோட கையில் இருக்கு. ஸோ இந்த பவரை நீங்க இன்னும் ஒரு இரு நாட்கள்ல யூஸ் பண்ண போறீங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி சரியா ஒரு கிழமையும் 6 நாட்கள்லையும் நீங்க யூஸ் பண்ண போறீங்க. நீங்க தெரிவு செய்ய போறீங்க. உங்களோட நாட்டுட உங்களோட ஜனாதிபதியை தெரிவு செய்ய போறீங்க. சர்வஜன வாக்குரிமை ஸ்ரீலங்காக்கு கிடைக்கப்பட்டு 90 வருடங்கள் கடந்திருந்தாலும் இன்னும் மக்கள்கிட்ட இருக்கிற பின்னடை ஒன்று தான் இந்த தேர்தல் சம்பந்தமாக தெளிவான அபிப்பிராயம், தெளிவான எய்ம் ஒன்று இல்லை. எப்படி யாரை தெரிவு செய்வதுன்றது பற்றிய ஒரு நல்ல ஒரு விஷன் ஒன்று இல்லாத மக்களாக அல்லது விஷன் ஒன்று இல்லாம மக்கள் பட்ட மக்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறது ஒரு பெரிய ஒரு பின்னடைவாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால தானோ என்னவோ தேர்தல்கள் முறையாக ஸ்ரீலங்கால நடந்து கொண்டிருந்தாலும் மக்கள் முறையாக தோற்கடிக்கப்பட்டு தோற்று கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்ற அளவுக்கு வந்திருக்கிறோம். ஸ்ரீலங்கா என்று சொல்றது வந்து உலகத்திலேயே ஒரு அழகான நாடு, யாரும் விரும்பி வரக்கூடிய ஒரு நாடு, நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்கிற நாடு. வந்து நாட்டுல வந்து அரசியல் வந்து அந்த பொலிட்டீஷியன்ஸால அசிங்கப்படுத்தப்பட்ட நிலைமை தான் உருவாக்கப்பட்டிருக்கிறன்றது தான் எங்களுக்கு சொல்லி காட்டலாம். ஸ்ரீலங்கா வந்து எந்த இடத்துல பொலிட்டீஷியன்ஸை தவிர வேற எங்கேயாவது நாங்கள் நசுக்கப்பட்டிருக்கிறோமா அல்லது நாங்கள் அக்லியாக கருதப்பட்டிருக்கிறோமா என்றால் இல்லை. ஸ்ரீலங்கா வந்து எப்பயுமே ஒரு பியூட்டிஃபுல் நேஷனாகத்தான் உலகளாவிய ரீதியில கருதப்பட்டு கொண்டிருந்தாலும் ஸ்ரீலங்கால வாழ்ற எங்களுக்கு தான் தெரியும் இந்த பொலிட்டீஷியன் எந்த அளவு ரீதியாக அசிங்கப்படுத்தப்பட்டு அசிங்கமான செயல்களில் ஈடுபட்டு இந்த அரசியலை வந்து சாக்கடைக்கு தள்ளி இருக்கிறாங்கன்றது வந்து எங்களுக்கு தெரியும். தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது ஸ்ரீலங்கால மாத்திரம் இல்லை, ஆசிய நாட்டு கலாச்சாரம் ஒன்றுதான் தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது இன ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக ஒரு இனம் மற்ற இனத்தை வந்து சாடுறதும், மற்ற இனத்துக்கு எதிராக வைராக்கியங்களை தூண்டி விடுறதும், கோபத்தை தூண்டி விடுறதும், இந்த மாதிரியான ஒரு நிலைமையை வந்து உருவாக்கி வந்து அதுல வந்து பொலிட்டீஷியன்ஸ் குளிர்காயிற நிலைமைகள் இருந்து கொண்டு தான் இருக்கு. இங்க பாருங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு இதெல்லாம் ஸ்மூத்தா டம்ப் ஆகினாலும் தேர்தல் நெருங்கி வரும் பொழுது வந்து இன ரீதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வஞ்சனை செய்யக்கூடிய மனநிலையை உருவாக்குவதில் வந்து அரசியல் கட்சியும் அல்லது அரசியல் கட்சிக்கு ஜால்ரா அடிப்பவர்களும் வந்து சில நேரம் வந்து அதுக்காகவே வேலை செய்யற திட்டங்களை கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது ஸ்ரீலங்காட பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியிலேயே நாங்கள் கண்டிருக்கோம். தேர்தல் வந்து நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது வந்து அதுக்காக வேண்டி பே பண்ணப்பட்ட சில குழுக்கள் வந்து அந்த அரசியல் கட்சியை வெத்த வைக்கிறதுக்காக வேண்டி சில நேரங்கள்ல ஒரு இனத்தை வந்து ஒரு இனத்துக்கு எதிரான கருத்துக்களை வந்து பரப்பி வந்து அந்த கருத்துக்களை ஜனரஞ்சகப்படுத்தி வந்து அதுல வந்து வெற்றி அடையக்கூடிய இழிவான அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் கண்டு கொண்டு வரோம். இப்படியான போலியான பிரச்சாரங்களை செய்து செய்து ஆட்சியை அமைக்கின்ற அந்த குழு வந்து இதனால என்ன விளைவு ஸ்ரீலங்காக்கு ஏற்படுகிறது என்றால், தகுதி வாய்ந்த திறமையுள்ள அரசியல்வாதிகள் ஓரம் கட்டப்படுகிறார்கள் அல்லது தோற்கடிக்கப்படுகிறார்கள். ஏன்னா ஸ்ரீலங்கா மக்கள் வெறியூட்டப்பட்ட மாதிரி தான் போயிட்டு ஓட் பண்ணுவாங்க. அந்த டைம்ல ஒரு வெறி ஒன்று வரும், அந்த வெறிக்கு தான் போய் ஓட் பண்றாங்களே ஒழிய அறிவுக்கு போய் ஓட் பண்றது குறைவு. ஸோ இதனால என்ன நடக்கிறதுனா, இதுல ஒரு விளைவு தான் தகுதியும் திறமையும் வாய்ந்த அரசியல்வாதிகள் வந்து ஓரம் கட்டப்பட்டு தோல்வி அடைகிறார்கள் ஒன்று. அடுத்தது வந்து பொதுவான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாம ஆளுங்கட்சி திண்டாடி கொண்டிருக்கும் பொழுது அல்லது எதிர்கட்சி திண்டாடி கொண்டிருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, அவங்க அவங்களோட கட்சியிட வளத்தை வலுப்பெற வைப்பதற்காக மும்முரமாக ஈடுபடுற நிலைமை தான் இருக்குமே ஒழிய பொதுவான பிரச்சனைக்கு தீர்வு காண்ற மனநிலையோ அல்லது முன்னேற்பாடுகளோ இல்லாமல் போய்விடுகிறது. பொதுவான தீமைகளுக்கு எதிராக கூட ஒன்றிணையாத மக்களாக ஸ்ரீலங்கன் மக்கள் வந்து மாற்றப்பட்டுகிறாங்க. இதால என்னென்றால் வந்து பொதுவாக ஒரு ரூலிங் கவர்மெண்ட் எடுத்துக்கொண்டால் வந்து அவங்க என்ன செய்வாங்க என்றால் அவங்களோட கட்சியை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தான் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டு இருப்பாங்களே ஒழிய ஸ்ரீலங்காவை பாதுகாக்கிறதுக்கான எந்த திட்டங்களும் வகுத்ததாக தெரியவில்லை. அந்த வகுத்தல் என்பது வந்து புத்தகத்தோட மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதே ஒழிய பிராக்டிக்கலா மக்கள் மத்தியில படுத்தப்படுறது இல்லை. ஸோ இதனால வந்து ஸ்ரீலங்காட பின்னடைவு வந்து இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த சர்வஜன வாக்குரிமை பெற்ற காலத்துல இருந்து இதுவரைக்கும் ஸ்ரீலங்காட மக்கள் மனங்கள்ல வந்து தேர்தல் விஞ்ஞாபனம் சம்பந்தமாக தெளிவில்லாமல், தேர்தல் யாருக்கு எப்படி ஓட் பண்றது கூட தெளிவில்லாம அந்த டைம்ல மாத்திரம் வெறியூட்டப்பட்ட மக்களாக போய் தேர்தலில் ஓட் பண்ணிட்டு வர நிலைமை தான் இன்றைக்கும் துரதிர்ஷ்டமான நிலைமையாக இருக்கு. இதனால தான் ஒவ்வொரு கட்சியும் அவங்க அவங்களோட கட்சியை வலுப்படுத்த தான் திட்டமிட்டிருக்கிறாங்களே ஒழிய நாட்டை வலுப்படுத்த திட்டமிட்டதாக இல்லாமல் இருக்கிறது. இந்த ஒரு ரீசனை எங்களுக்கு குறிப்பிட்டு காட்டலாம் வந்து கட்சி தாவுதல்கள் நடைபெறும். அதாவது ஒரு கட்சியில் இருக்கிறவர்கள் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். அந்த மினிஸ்டர்ஸ்மாருக்கு பல கோடிகள் கொடுக்கப்பட்டு விலைக்கு வாங்கப்படுற நிலைமை வருகிறது. அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எடுக்கிறதும் எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சி எடுக்கிறதுமாக மாறி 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 விலை போகிற கூடிய மினிஸ்டர்ஸ் மாதிரி தான் ஸ்ரீலங்கால நாங்கள் அடிக்கடி கண்டு கொண்டிருக்கிற நிலைமை வந்துருக்கு. அடுத்தது வந்து முகம் மாற்றம் ஏற்படுறதை எங்களை காணலாம். முகம் மாற்றம்னு சொல்றது வந்து அரசாங்கம் அமைப்பதற்கு முத இருந்த ஒரு முகம் வந்து அரசாங்கம் அமைக்கப்பட்டு வெற்றி பெற்ற பிறகு அந்த முகத்தை காண முடியாது. ஸோ அவங்களுக்கு ஓட்டர்ஸ் ஞாபகம் கூட இருக்காம மாதிரி மாற்றப்பட்ட முகமாற்றப்பட்டவர்களை தான் எங்களுக்கு அரசியல்ல காண முடியுமாக இருக்கு. இதுல விளைவாக என்ன சொல்லலாம் என்றால், அரசாங்கம் ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு வந்து முகமாற்றம் தான் நடக்குதே ஒழிய முறைமை மாற்றம், சிஸ்டம் சேஞ்சஸ் ஒன்றும் நடக்கிறதாக விளங்குறதுக்கு இல்லை. ஸோ இதையே கதைச்சி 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 வந்து 90 வருஷமா சர்வஜன வாக்குரிமையை வந்து நாங்க நல்லா யூஸ் பண்ணி இல்லை. ஆனால் இதுவும் ஒரு சான்ஸ் தான் உங்களுக்கு. இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி வந்து நீங்க வந்து வாக்காளர்ன்ற அடையாளத்துல இல்லாம, வாக்காளர்கள்ன்ற கேட்டகரிக்குள்ள இல்லாம வந்து குடிமக்களாக மாற்றப்பட வேணும். நீங்க மாறிக்கொள்ள வேணும். நீங்க வந்து உங்களுக்கு ஒரு கிளியர் டிசிஷன் இருக்கணும். இந்த நாட்டை வந்து வலுப்படுத்துறதுக்கு நான் யாரை தெரிவு செய்ய வேணும்ன்றது வந்து நீங்க தான் தெரிவு செய்ய வேணும். டிசிஷன் மேக்கிங்னு சொல்றது உங்களோட கையில தான் இருக்கு. எதிர்வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து மக்களாகிய நீங்க வந்து வாக்காளர்கள்ன்ற இடத்துல இல்லாம குடிமக்கள்ன்ற இடத்துக்கு மாற்றமடைய வேணும். அதாவது இது உங்களோட நாடு, நீங்க தான் ஜனாதிபதியை தெரிவு செய்ய போறீங்க. உங்களோட ஜனாதிபதி யார்? இந்த ஜனாதிபதி வந்தால் உங்களோட எதிர்காலமும் உங்களோட ஜெனரேஷன் எதிர்காலமும் என்ன ஆக போகின்றது என்பதை வந்து நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. அந்த சக்தி உங்கள்கிட்ட தான் இருக்கு. உங்களோட தலைவிதியை நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. எதிர்வரும் 21ஆம் தேதி நீங்க தான் ஓட் பண்ண போறீங்க. இதுல முழு பொறுப்பையும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் நீங்க தான் எடுக்க போறீங்க. இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய சிறந்த ஒரு பிரசிடென்ட்டை தெரிவு செய்கிற பவர் உங்களோட கையில ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதை மிஸ்யூஸ் பண்ணாம சரியாக பாவிக்கிறதுல உங்களுக்கும் உங்களோட நாட்டுக்கும் வெற்றி நிச்சயம்.